இந்திரகுமார் தேரடி சார், எப்படி பார்க்குறீங்க? பல விஷயங்களை குறிப்பிட்டிருக்காரு. தொடர்ச்சியாக முதலமைச்சரும் சரி, முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டியும் சரி பல விஷயங்களை குறிப்பிட்டிருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இதை?
இல்லை, இதை முதல்ல இந்த கலப்படம் அப்படின்னு சொல்கிறது வந்து இது ஜூன் மாதம் சர்ச்சை கிளப்பப்படுகிறது, ஜூலை மாதம் ரிப்போர்ட் வருது.
ஆமாம்.
ஒரே ரிப்போர்ட்டுக்கு தான் இஓ ரெண்டு ரியாக்ஷன் கொடுத்துருக்கிறாரு.
ம்.
அதே ரிப்போர்ட்டுக்கு அன்னைக்கு என்ன சொல்கிறாரு, டால்டா கலந்துருச்சுன்றாரு. இன்னைக்கு என்ன சொல்கிறாரு, ஐயோ மாட்டு கொழுப்பு கலந்துருக்கலாமா அப்படின்ற சந்தேகத்தெல்லாம் எழுப்புறாரு.
சரி சரி.
ஒரு ரிப்போர்ட்டுக்கு எப்படி ரெண்டு மாதிரியாக ரெஸ்பாண்ட் பண்ண முடியும்னு புரியல.
ம்.
அப்போ வேற அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டதா, அரசியல் அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டதான்ற கேள்வி வருது.
இல்லை, இந்த in இன்பிட்வீனில் ரிப்போர்ட்டு இல்லை, அங்கே அங்கே இருக்கக்கூடிய ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸில் நான் கொடுத்து ரிப்போர்ட் வாங்கியிருப்பேன்.
அப்போ அதை அதை காட்டணும்ல. இன்பிட்வீனில் நாங்கள் வந்து டெஸ்ட் பண்ணோம், இன்டர்னலாக நாங்கள் லேப் வச்சுருக்கோம், அதில் நாங்கள் டெஸ்ட் பண்ணோம், சமையலரை கூப்பிட்டு நாங்கள் கேள்வி கேட்டோம், அந்த நிறுவனத்திட்டிருந்து வேறு சாம்பிள்ஸ் வாங்கி நாங்கள் டெஸ்ட் பண்ணோம், அதுலேருந்து நாங்கள் இதை பேசுகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தார் அப்படின்னா அது வேற கோணத்தில் போயிருக்கும்.
ம் ம் சரி.
ஆனால் அப்படி போகலை. அப்போ அவருக்கு அரசியல் அழுத்தம் இருக்கிறதான்ற கேள்வி வருது. அந்த அரசியல் அழுத்தம் யார் மூலமாக வந்தது அப்படின்ற கேள்வி அடுத்து வருது.
ம்
என்ன அப்படின்னா, அந்த டிடி டிடிடி போர்டில் வந்து கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்திலிருந்து பாஜக எம்எல்ஏ ஒருத்தரும் அதில் உறுப்பினராக இருக்கிறார்.
ம்
அவர் பேர் எஸ் ஆர் விஸ்வநாத்.
சரி. இல்லை, இப்போ ஒவ்வொரு ஆட்சி காலகட்டங்கள்லையும் திமுகவிலிருந்து இருக்கக்கூடிய நபரும் வந்து அங்கே இருக்காங்க, தி தமிழ்நாட்டை ரெப்ரசன்ட் பண்ணுறது.
ஆமாம் ஆமாம் இருக்கிறாங்கல்ல. அப்போ பா ஆமாம் ஆமாம் இருந்திருக்கிறாங்க இருந்திருக்கிறாங்க.
ஆ
ஆனால் ஈஓ என்ன சொல்றார் அப்படின்னா, இதுவரை டிடிடியினுடைய வரலாற்றிலேயே the ghee had never been sent for lab testing in the history of the temple.
சரி. ம் சரி.
அந்த கோயிலினுடைய வரலாற்றிலேயே நாங்கள் இது வரைக்கும் பரிசோதனை பண்ணதே இல்லைன்றாரு.
ம்
அப்போ இதுக்கு முன்னாடி இருந்ததா அல்லது இதற்கு பிறகுதான் கலக்கப்பட்டதான்ற அந்த சந்தேகமே வந்து ஒரு அரசியல் கேள்வியாகத்தான் அங்கே மாறுகிறது.
ம் நெய்யினுடைய தன்மை வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஒரு விமர்சனமாகவோ இல்லை ஏதோ ஒரு கொஷின்ஸ் எழுப்புது.
ஆ
அப்போ வந்து நான் போய் முதலமைச்சர்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் நீங்கள் லேபுக்கு அனுப்புங்க அப்படிங்கிறத ஈவோவும் சொல்கிறாரு.
ஆ இல்லை இல்லை லேபுக்கு அனுப்பி இது எல்லாமே வந்து மறுபடியும் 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 வந்து பொலிட்டிக்கல் கொஸ்டினாக தான் அன்ஃபோல்ட் ஆகிட்டு இருக்கு.
சரி.
ஏன்னா உண்மையிலேயே இவருக்கு டவுட் இருக்கு. இவர் போய் சந்திரபாபு நாயுடுவை பார்க்குறாரு, இவர் டிடிடியே டைரக்டாக அனுப்ப சொல்றாரு, டிடிடி அனுப்புது, ரிப்போர்ட் வருது, இவர் வந்து முதல்ல மறுக்கிறாரு, அப்புறம் அக்ரி பண்றாரு, இப்படி குழப்பங்கள் நீடிக்குது.
ம் சொல்கிறார்.
இதற்கு இடையில எங்க இருந்து ஒய்எஸ்ஆர் congress பார்ட்டி உள்ள வருது, அல்லது எங்க இருந்து ஜெகன்மோகன் ரெட்டி உள்ள வராரு, அல்லது எங்க இருந்து சுப்பா ரெட்டி உள்ள வராரு, எங்க இருந்து அரசியல் தல்
ம் ம் எல்லாம் அந்த ஆட்சி காலகட்டங்கள் நடந்திருக்கு. அங்கே அந்த கா காலகட்டங்களில் உருவாக்கப்பட்ட லட்டிலிருந்து இந்த மாதிரி பிரச்சனைங்கிறத அவங்க சொல்கிறது.
ஆ ஆ அப்ப நீங்க வந்து முதல்ல உறுதியே படுத்தலை.
ம்
இதுல கலப்படம் இருக்கிறது அப்படின்றத குமார் சாரும் ஒத்துக்கிறாரு, டபுள் வெரிஃபை பண்ணணுன்றத.
சரி,
நேற்றைக்கு பேசிய தமிழ்நாடு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதீஷ்குமாரும் சொல்றாரு டபுள் வெரிஃபை பண்ணணும், ஏன்னா ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து சஸ்பெக்டட் தான், ரெண்டாவதுல தான் கிளாரிஃபை பண்ண முடியுன்றாரு.
பண்ணணுன்ட்டு.
அப்போ கிளாரிஃபையே பண்ணாம நீங்க முதல்ல வெளியே சொன்னது தப்பு.
ம்
அப்படி வெளியே சொன்னது மட்டும் இல்லாம அப்சர்வேஷன் சொன்னதா சொல்றாரு.
சரி.
அப்சர்வேஷன்ல எப்படி அப்சர்வேஷன்லேயே வந்து ஒய்எஸ்ஆர் congress பார்ட்டியை வந்து நீங்க அலிகேட் பண்ணிடுவீங்களா?
ம்
ஒய்எஸ்ஆர் congress நோக்கி இவர் என்ன சொல்றாரு? கோயிலினுடைய புனிதத்தன்மையை கெடுத்து விட்டார்கள், கோயிலையே வந்து சூறையாடி விட்டார்கள், கோயிலை கூட விட்டு வைக்கவில்லை, இதெல்லாம் சந்திரபாபு நாயுடு சொல்றாரு.
ம்
நீங்க இன்னும் முதல்ல ப்ரூஃபே பண்ணல, முதல்ல டபுள் வெரிஃபிகேஷனே பண்ணல, அதுக்குள்ள நீங்க இந்த அலிகேஷன்ஸுக்குள்ளலாம் போறீங்கன்னா இது ஒரு பொலிட்டிக்கல் லைன் தான்.
ம் ம்
இந்த பொலிட்டிக்கல் லைன் அவங்க ப்ளே பண்றதுக்கு காரணம் ஜெகன்மோகன் ரெட்டி ஆரம்பத்திலிருந்தே அவருடைய மத குறியீடுகளை வைத்து அரசியல் செய்வது அப்படின்றதுல வந்து தெலுங்கு தேசம் கட்சியும் பாஜகவும் அங்க ஒரு முக்கியமான பங்காற்றி இருக்கிறது.
ம் சரி,
ஜெகன்மோகன் ரெட்டி மீது விமர்சனம் வைக்கிறதுனா எனக்கு ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கிறது. அவர் BJP கொண்டு வந்த எல்லா சட்டங்களுக்கும் வந்து தலையாட்டி கொண்டே இருந்தார்.
ஆதரவு தெரிவிச்சார்.
சிஏ என்ஆர்சி அவர் வந்து முஸ்லீம்னு இவங்க கிளப்புறாங்க, அவர் சிஏ என்ஆர்சி ஆதரிச்சிருக்கிறாரு.
சரி,
என்ன லாஜிக்னே எனக்கு புரியல.
சரி,
அப்ப அவர் அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணுவதற்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கு. அவர் யாருக்கு அரசியல் ரீதியாக இணங்கி போனாரோ அவரோட இன்னைக்கு கூட்டணி வச்சுக்கிட்டு அவருடைய மத அடையாளத்தை கேள்வி எழுப்பும் வகையில் தான் இந்த பிரச்சனை உருவெடுத்துக் கொண்டிருக்கிறது.
ம்
ரெண்டாவது, இப்ப இவங்க எல்லாமே சந்தேகமா சொல்றதுனால எனக்கு இன்னொரு சந்தேகம் வருகிறது. சமீபத்துல ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டுக்கு வந்தபோது அன்னபூர்ணா நிறுவனரை கூப்பிட்டு அன்னபூர்ணா நிறுவனரை கூப்பிட்டு ஆலோசனை கூட்டத்தில் கேட்கறாங்க. அவர் கருத்து சொல்றாரு. அதுக்கப்புறம் அவர் மன்னிப்பு கேட்க வர்றாரு.
சரி,
மன்னிப்பு கேட்டதை வீடியோ எடுத்து வெளியிடுறாங்க. இது நம்ம ஒண்ணு.
ம்
ரெண்டாவது, இப்ப இவங்க அலிகேட் பண்ற டைரி ஃபார்ம் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஏஆர் கீஸ் அப்படின்னு திண்டுக்கலை சேர்ந்த ஒரு நிறுவனம். அப்ப கோயம்புத்தூர்னுடைய தொழிலதிபர் ஒருத்தர் இன்டிமிடேட் பண்ணிருக்கீங்க, திண்டுக்கல் இருக்கக்கூடிய ஒரு தொழிலதிபரை இன்டிமேட் பண்ணிருக்கீங்க.
சரி,
கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டுக்கு மேலாக அவங்க வந்து இந்த விற்பனையில இருக்கிறாங்க. பல்வேறு நிறுவனங்களுக்கு அவங்க சப்ளை பண்ணியிருக்கிறாங்க. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு கால இடைவெளியிலையும் எஃப்எஸ்எஸ்ஏ அவங்கள தரச்சான்று கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ம்
திருப்பதிக்கு இவங்க இப்ப சப்ளையரே கிடையாது. அவங்க ஒரு காலத்துல சப்ளை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா அந்த சப்ளைக்கும் நாங்க லேப் டெஸ்ட் ரிப்போர்ட் அட்டாச் பண்ணி தான் அனுப்பியிருக்கிறோன்ற அவங்க சான்றாவணம் கொடுக்குறாங்க. நீங்க ஒரு லேப் டெஸ்ட் ரிப்போர்ட் கொடுக்குறீங்க, அதுல கலந்துருக்கிறதா சொல்லுது. இவங்க ஒரு லேப் டெஸ்ட் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க, இதுல கலக்கலன்னு சொல்லுது. அப்ப இது டை ஆயிருது. அப்ப இந்த டையை பிரேக் பண்றதுக்கு ஒரு கிளாரிபிகேஷனே இல்லாம நீங்க இந்த பிரச்சனையை கிளப்புனதுக்கு காரணம் முழுக்க முழுக்க ஜெகன்மோகன் ரெட்டியை வைத்து அரசியல் ரீதியாக மத ரீதியாக பிரச்சனையை கிளப்புவதுதான்.
ம் சரி,
இன்னொன்னு, சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு வந்து இன்னொரு அரசியல் நெருக்கடி இருக்கிறது.
ம்
தொடர்ந்து தேசிய அளவில் இந்த ஆட்சி அமைந்ததற்கு பிறகு என்ன லைன் வருது அப்படின்னா, சந்திரபாபு வந்து modi அரசை வந்து நிம்மதியாக விடமாட்டார், மாநில உரிமைகளுக்காக குரல் கொடுப்பார், நிதிஷ் சும்மா விடமாட்டார் போன்ற விஷயங்கள் எல்லாம் சந்திரபாபு நாயுடு வந்து ஒரு பிரஷருக்குள்ள தள்ளுது.
இல்லை, மசோதாக்கள்லாம் திரும்ப பெற்றது இல்லை ஜேபிசிக்கு அமிச்சதுக்கு காரணம் எல்லாமே இந்த இரண்டு கூட்டணி கட்சிகள் தான்ங்கிறத பார்க்க முடியுதுல்ல.
அப்ப இல்ல, இந்த இரண்டு கூட்டணி கட்சிகளும் காரணம். இந்த இரண்டு கூட்டணி கட்சிகள் மட்டுமே மனது வைத்திருந்தால் அந்த மசோதாவை தாக்கலே செய்ய விடாம செய்திருக்கணும்.
சரி,
அப்ப தாக்கல் செய்ததற்கு பிறகு வருது.
ம்
அப்ப இப்போ ஒருவேளை அந்த மசோதாவை திருப்பி அனுப்பினது காரணம் இவங்களே வச்சுக்கிட்டாலும் இப்ப அவர் தன்னுடைய லாயல்ட்டியை modi க்கு ப்ரூவ் பண்ண விரும்புறார், தன்னுடைய லாயல்ட்டியை டெல்லிக்கும் நாக்பூருக்கும் ப்ரூவ் பண்ண விரும்புறார்.
ம் இல்லை, எலெக்ஷன் டைம்லேயே வந்து அவருடைய லாயல்ட்டியை ப்ரூவ் பண்ணி தானே ஜெயிச்சிருக்காரு பாஜகவுடனான.
அப்ப அந்த லாயல்ட்டியை வந்து மறுபடியும் எப்படி வந்து, அதாவது நெய்க்கு ரெண்டாவது சான்று தேவையில்லை, ஆனா அரசியல்ல தினந்தோறும் சான்று வந்து இவங்க தேவைப்படுது.
சரி, இல்லை இல்லை இப்போ பாஜகவோட கூட்டணி வச்சதுக்கு பிறகாக தேர்தல் அறிக்கை வெளியிடும் போதே வந்து அதில் பாஜக இடம் பெறலை, நான் வந்து இஸ்லாமியர்களுடைய பாதுகாவன் அப்படிங்கிற அடிப்படையில் தான் வந்து பிரச்சாரத்தை திரு சந்திரபாபு நாயுடு பண்ணார்.
ம்
நீங்கள் தினம் தினமும் ப்ரூவ் பண்ணும் அப்படிங்கிறீங்களே, ஹோல்டே கையில் தானே வச்சிருக்காரு அவர்.
இல்ல அவர் ப்ரூவ் பண்றதுக்கு தானே செய்யறாரு. இல்ல அப்புறம் எதுக்கு சம்பந்தமே இல்லாம இப்ப சார் ஒரு கோயில்ல ஒரு பிரசாதம், பிரசாதத்துல கலப்படம், யாரு பிரைம் சஸ்பெக்ட்?
ம் சரி
ஒன்னு சப்ளை பண்ண நிறுவனம், ரெண்டாவது அந்த சமையல் கூடத்தில் இருந்த நபர்கள், மூணாவது அந்த போர்டுல இருக்கிறவங்க, இவங்க தானே பிரைம் சஸ்பெக்ட்.
சரி ம்
இந்த மூணு பேரையும் என்கொயர் பண்ணீங்களா?
ம்
இந்த மூணு பேரையும் என்கொயர் பண்ண ரிப்போர்ட் எங்க? அது எதுவுமே கிடையாது. நேரடியா எடுத்தடுப்புல ஜெகன்மோகன் ரெட்டி தான் இதுக்கெல்லாம் காரணம்னு அள்ளி விடுறாருன்னா,
இல்லை, வந்த நெய்யில் கலப்படம் இருக்குது இல்லை, அது அதை நாங்கள் பண்ணிட்டோம். அடுத்தது வந்து கிரிமினல் ப்ரொசீடிங் வந்து இனிமேல் தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோங்கிறாங்கல்ல.
இல்ல கிரிமினல் ப்ரொசீடிங்கே இது பத்தாதுன்ற, இது சஸ்பெக்டட் தான். அப்ப இந்த சஸ்பெக்டை வந்து ப்ரூவ் பண்றதுக்கு இவங்கள்ட்ட சான்றே இல்ல. நான் மீண்டும் மீண்டும் சொல்வது, நிரூபிக்கப்படாத ஒரு உண்மையை அல்லது அரைகுறை உண்மையை, இதுதான் BJP யோட லைன்.
ம்
இந்த இந்த ஹாஃப் ட்ரூத்தை வச்சு கொட்டு இவங்க ஆடுற ஆட்டம் தான் india முழுவதும் மதவாத சிந்தனையை நோக்கி தள்ளுவது.
ஓகே
இப்ப இத சம்பந்தப்பட்ட எல்லாமே வந்து திருமலா திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய போர்டு மெம்பர், ரெண்டாவது சமையல் கூடத்துல இருந்தவங்க, மூணாவது சப்ளையர்.
ஆமாம்
இந்த மூணுக்குள்ள நடக்க வேண்டிய உரையாடல்ல சார் வந்து கிறிஸ்தவ மிஷினரிகள் வரைக்கும் போறாரு.
சரி
இப்ப நானும் அப்ப அதுக்கு பதில் சொல்ல வேண்டி வருகிறது. மதமாற்றம் காரணமாக பல இடங்களில் இது நடந்தது அப்படின்லாம் சொல்றாங்க அப்படின்னா, சைவ மதத்துக்கு மாற்றுவதற்காக எண்ணாயிரம் சமணர்களை கழுவிலேற்றினார்கள்னு நான் சொல்லல, பக்தி இலக்கியம் சொல்லுகிறது. அதுலேயே ரெண்டு கருத்து இருக்கு. ஒன்னு எட்டாயிரம் சமணர்களை கழுவுல ஏத்திட்டாங்க, இன்னொன்னு எண்ணாயிரம்ன்ற ஊர்ல கழுவுல ஏத்திட்டாங்க.
ம்
யாருமே கழுவுல ஏத்தலன்னு இன்னும் ப்ரூவ் பண்ணல. அப்ப இந்தியாவில் முதல் முதல்ல மதவா மதமாற்றத்துக்காக கொலைகளை செய்தது யார் அப்படின்றத நான் ப்ரூவ் பண்ண வேண்டியது இல்லை, பக்தி இலக்கியங்கள் சொல்லுதா அப்படின்றது சார் பதில் சொல்ல வேண்டியது இருக்கிறது.
சரி
இப்ப இந்த லைன் தான், இதுதான் நான் சுட்டிக்காட்ட விரும்புவது. அவர் சொன்னதுதான் பிரச்சனையே.
சரி
இப்ப அவர் உருவாக்குற பிரச்சனையை பாருங்க, மத பிரச்சனையை தான் ஆரம்பிக்கிறார். அவங்களுடைய நோக்கம் தெளிவாக தெரிகிறது, மத மோதலை உருவாக்குவதற்காக இந்த சிக்கலை உருவெடுத்துக் கொண்டிருக்கிறார்.
இந்திரகுமார், சனாதன தர்ம பாதுகாப்பு நலவாரியம் வந்து அமைக்கணும் அப்படின்னு சொல்லி பவன் கல்யாண் பேசுகிறாரு. அதற்கு வந்து பிரகாஷ்ராஜ் அவர்கள் கடுமையான விமர்சனம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலர் வன்னியரசும் வந்து கடுமையான விமர்சனங்களை வந்து முன் வச்சிருக்காங்க. இது நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் இந்த விஷயத்தை ஒட்டி?
இல்லை, இதுதான் நான் முதல் சுற்றுல குறிப்பிடும் போது சொன்ன நோக்கத்தை வெளிப்படுத்துகின்ற வேலைகள் அடுத்தடுத்து ஒவ்வொன்றா வெளியே வரும்.
சரி.
இப்போ இவர் வந்து சனாதன பாதுகாப்பு இயக்கம் ஒன்று ஆரம்பிக்கணும்னு சொல்லுவார்.
ம் ம்
யார் ஆரம்பிக்கணுமா? தனியார் ஆரம்பிக்கணுமா, இல்லை அரசாங்கமே நடத்தணுமா?
ம் ம்
சனாதன பாதுகாப்பு இயக்கம்னு ஒன்றை அரசாங்கம் நடத்துது அப்படின்னா அப்போ செக்குலர்ன்ற வார்த்தை செத்து போனதாக மாறிடுது.
ம் ஓகே.
இப்போ இவங்க இப்போ இவரே பேசும்போது பாருங்களேன், இந்துக்களின் நம்பிக்கை புண்பட்டால் முதல்ல வந்து நிற்கும் அப்படின்னு.
ம்
எந்த மதத்தின் நம்பிக்கை புண்பட்டாலும் முதலில் வந்து நிற்போம் அப்படின்னு சொல்லியிருக்கணும்.
ம்
இவங்களுடைய செய்தி தொடர்பாளர்கள் எத்தனையோ பேர் இதற்கு முன்னாடி மற்ற மதத்தை சேர்ந்தவர்களை கொச்சையாக, முகமது நபி கொச்சையாக பேசிய பொழுதெல்லாம் இவர்கள் அமைதியாக இருந்தார்கள்.
ம்
அரபு நாடுகள் கண்டனம் தெரிவித்ததற்கு பிறகு அவரை வந்து கட்சியிலிருந்து தற்காலிகமாக நீக்கி வைக்கும் வேலையை செய்கிறார்கள். இப்போதும் அவர் கட்சியில் இருக்கிறார்.
பவன் கல்யாண் சொல்கிறதுல கோயில்கள் இழிவுபடுத்துதல், நிலப்பிரச்சனைகள் மற்றும் பிற இந்து தர்ம நடைமுறைகளை வந்து சுற்றி பல சிக்கல்கள் வந்து தற்போது வெளிச்சம் போட்டு வெளியே காட்டப்பட்டிருக்கு.
ஆ
அந்த பிரச்சனையை வந்து ஆரா ஆராயறதுக்காக தேசிய அளவில் வந்து அந்த வாரியம் அமைக்கணுங்கிறாங்க.
ஆ இது வந்து இதுதான் வந்து பாஜக தமிழ்நாட்டில் செய்தது.
ம்
இதைத்தான் modi அவர்கள் ரெண்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தெலுங்கானால பேசும்போது ஒன்று பேசினார். என்ன பேசினாருன்னா, இந்து கோயில்களை மட்டும் கட்டுப்படுத்துறீங்களே, இஸ்லாமியர்களை கட்டுப்படுத்துறதுக்கு உங்கள்கிட்ட ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டார். சென்ட்ரல் வக்ஃபு ஆக்ட்னு ஒன்று இருக்கு. அந்த வக்ஃபு ஆக்டின் படி ஒன்றிய அரசுக்கு அந்த வக்ஃபு வாரியங்களையும் அவர்களுடைய சொத்துக்களையும் மேற்பார்வை செய்வதற்கு அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவாக வந்து சரியா இருக்கான்றதை நெறிப்படுத்துவதற்கான கடமை இருக்கிறது. அப்போ அதையெல்லாம் மறந்துட்டு அவர் தெலுங்கானால வந்து சம்மந்தமே இல்லாமல் பேசுறாரு. இப்படி பேசி
ஸ்பெசிஃபிக்காக தமிழ்நாட்டையும் கர்நாடகாவையும் குறிப்பிட்டு பேசினார்
குறிப்பிட்டு பேசுறார்.
குறிப்பிட்டு சொன்னார்.
ஓகே,
அதே காலகட்டத்தில் அப்படியே நீங்க பேரலா பார்த்தீங்க அப்படின்னா நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டுக்கு வந்து சிலைகள் எல்லாமே வந்து இப்போ என்னமோ ஆயிட்டு இருக்கு, சிலைகள் எல்லாமே வந்து பாதுகாப்புலாம் போயிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பதற்றம்.
குறிப்பிட்டு பேசினார்.
சரி.
ஆதாரம் கொடுக்கணும், ஆதாரத்துக்கு பதிலாக நம்பிக்கையின் அடிப்படையில் பதற்றம். இப்ப குமார் சாரும் சொன்னார், பத்து வருஷம் முன்னாடி நான் போயிருக்கேன் சார், எப்படி இருந்தது தெரியுமா கோயில் அப்படின்னு. நான் அஞ்சு வயசுல இருந்து திருப்பதி கோயிலுக்கு போயிருக்கேன், இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் போயிருக்கேன்.
இல்லை, அவர் டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்கிறாரு. கோயிலில் டிஃப்ரென்ஸ் இருக்கு, லட்டுல டிஃப்ரென்ஸ் இருக்குங்கிறாரு.
இந்த இருபது வருஷத்துல இன் இல்லை நான் போன இருபது வருஷத்துல லட்டினுடைய அளவு மாறி இருக்கிறது.
ம்
அது அந்தந்த காலகட்டத்தை பொறுத்து குறைவாகவும் அதிகமாகவும் மாறி இருக்கிறது.
ம்
ஆனா கோயிலினுடைய தரம் அப்படின்றத பொறுத்த வகையில நான் ரொம்ப ஆச்சரியமா பார்க்கறது திருமலா திருப்பதி தேவஸ்தானத்துல அந்த கோயிலுடைய மெயின்டெனன்ஸ் தான்.
சரி
அந்த பக்தர்களுக்கு அவர்கள் கொடுக்கின்ற அன்னதானமா இருக்கட்டும், அது அந்த அங்க மட்டும் இல்ல, வெளியே ஒரு அன்னதானம் சென்டர் இருக்கு. அந்த அன்னதானம் சென்டர்லாம் வந்து யாருனாலும் உள்ள போய் சாப்பிடலாம்.
சரி
தமிழ்நாட்டிலிருந்து எவ்வளவோ பேர் வந்து திருப்பதிக்கு போனா சாப்பாடாவது கிடைக்கும்னு சொல்லிட்டு, தொழில் வாய்ப்புன்றது தான் முக்கியம், அதை தாண்டி எப்படியாவது அங்கே போனால் சர்வே வைக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட சிலர்லாம் அங்கே போறவங்கெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன்.
சரி
அப்போ அந்த அளவுக்கு நம்பிக்கை தரக்கூடியதா திருமலா திருப்பதி தேவஸ்தானம் இந்த இருபது ஆண்டுகள் நான் பார்த்த வரைக்கும், என்னுடைய வாழ்க்கையில நான் இருபது ஆண்டுகளாக பார்த்த வரைக்கும் எந்த சிக்கலும் இல்லாம தான் இருக்கு.
சரி.
அப்புறம் பார்க்கும்போதே வந்து அங்க இடத்துல அழுக்கா இருக்கு அதெல்லாம் சொல்றாரு. அது வந்து என்னன்னா, சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயத்தை வந்து பேசும் பொழுது நம்பிக்கையின் அடிப்படையில பதற்றத்தை உருவாக்குவது அப்படின்றது ஒரு உத்தியாகவே பயன்படுத்துறாங்க.
ம் சரி ம் ம் ஓகே.
அந்த உத்தி தான் இதுவும்னு பாக்குறேன். இந்த லட்டு விவகாரத்திலையும் அதே உத்தியை தான், நம்பிக்கையின் அடிப்படை. உண்மையிலே இந்துக்களின் உணர்வை புண்படுத்தினது இப்ப யாருன்னா சந்திரபாபு நாயுடு தான்.
ம்
ஏன்னா செகண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணாத ஒண்ணு சார் திருப்பதி லட்டுல கலந்துருச்சு, இது இந்துக்கள் எல்லாருமே பதை பதைக்கக்கூடிய ஒரு ஒண்ணு அப்படின்னு BJP சொல்றாங்க.
ம் சரி.
ஆமா அப்படின்னா அப்ப ஒரு தடவைக்கு மூணு தடவை கிராஸ் வெரிஃபை பண்ணியிருக்கணும், இதுல மாட்டு கொழுப்பு இருக்கு அப்படின்னு.
ம்
அதை வெளிப்படுத்தும் போதே நடுக்கம் தெரிஞ்சிருக்கணும் அவர்கிட்ட. அப்படிலாம் எதுவும் இல்லை. இந்த எஸ் ஒய்எஸ்ஆர் ஜெகன்மோகன் ரெட்டி இருக்கிறாரே, அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா, எங்கெங்கேயோ கை வச்சு ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு திருப்பதி ஏழுமலையானையை கை வச்சிட்டாரு அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறார் அவர்.
சரி.
அப்ப அவருடைய நோக்கம் ஜெகன்மோகன் ரெட்டியை வைத்து மதவாத அரசியலை செய்வதுதான்.
சரி.
இது இதுல இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் இம்ப்ளிகேஷன் ஒன்னே ஒன்று மட்டும் நான் சுட்டி காட்டணும்னு ஆசைப்படுறேன். சந்திரபாபு நாயுடு இதெல்லாம் அவருக்கு போய் சேருமா சேரான்னு தெரியல. ஆனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, இந்த அரசியலை செய்வதன் மூலமா ஒன்று பாஜகவுக்கு லாயல்ட்டி நிரூபிக்கலாம், அல்லது தனக்கு இந்துக்களுடைய வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னு அவர் நம்பலாம். ஆனால் நீண்ட கால நோக்கில் இது அவருடைய கட்சியவே அழிக்கப் போகிறது.
ம்
கூட்டணியில் இருக்கும் பொழுதோ அல்லது வேறு காரணங்களின் மூலமாகவோ இதை பேசுவதற்கு BJP இவர்களை தூண்டி இருக்கலாம், அனுமதித்திருக்கலாம், அல்லது என்ன வேண்டுமானாலும் அழுத்தம் இருந்திருக்கலாம்.
இல்லை, எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய ஜெகன்மோகன் ரெட்டியை வந்து நாங்கள் வெளிப்படுத்திட்டோம் அப்படிங்கிற அந்த ரீதி பார்க்க மாட்டாங்களா?
ஆனா இதை முடிச்சிடறேன். ம் இல்ல, ஜெகன்மோகன் ரெட்டியை வெளிப்படுத்துறது இல்ல, இவர் கட்சிக்கே இது ஆபத்தா முடிய போகுது. இவர் என்ன பண்றாரு அப்படின்னா அவருடைய ஸ்டேட்டே வந்து சாஃப்ரனைஸ் பண்ண விரும்புறாரு. இப்படி சாஃப்ரனைஸ் பண்றது கடைசியில் அவர் கட்சியின் வாக்குகளை உன்னை விட அவன் நல்லா பேசுறானே அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் ஓட்டை மாத்தி விட்டு BJP யின் வளர்ச்சிக்கு தான் இது உதவ போகிறது.
ஓகே.
ரெண்டாவது, ஜெகன்மோகன்லாம் இதுல எந்த இடத்துலையும் எக்ஸ்போஸ் பண்ணல. அந்த நெய் கான்ட்ராக்டை ஜெகன்மோகன் தான் வாங்கி கொடுக்க சொன்னாருன்னு ஏதாவது ஆதாரம் ஆதாரம் இருக்குதா?
ம் ம் சரி
கிடையாது. அப்ப அப்படி ஜெகன்மோகன் அழுத்தம் கொடுத்தாருன்னா டிடிடி போர்டு மெம்பர் கையெழுத்து போடணும்ல.
சரி.
அந்த போர்டு மெம்பர்ல BJP எம்எல்ஏ விஸ்வநாத் இருக்கிறாரு, அவர் எப்படி கையெழுத்து போட்டாரு?
ம்.
எனக்கு டவுட் என்னன்னா, BJP எம்எல்ஏ உள்ள இருக்கிறாரு, அவரை காப்பாத்துறதுக்காக ஜெகன்மோகன் ரெட்டி பக்கம் பந்தை தூக்கி போடுறாரோ சந்திரபாபு நாயுடுன்ற சந்தேகம் வருகிறது.